லைவுக்கு வரவங்களாம் லைக் போட்டுட்டு வாங்க. அப்புறம் லைவுக்கு வரவங்க எல்லாரும் லைக் போட்டுட்டு வாங்க.
Super ma'am. Tea சாப்பிட்டீங்களா மேம்? மார்னிங் என்ன டிஃபன் மேம்? இங்கே எக் தோசை மேம். நீங்கள் எந்த ஊர் ma'am? I am Chennai. Like போட்டுட்டேன் மேம். நாங்கள் செய்யார். நான் செய்யார். நான் காலையில் வந்து சிக்கன் குழம்பு சாப்பிட்டேன். வா பிரியா. இதான் தேவி. தேவியை கூப்பிடு. இன்னைக்கு பசங்க இது மதியம் தான் போவாங்களா ஸ்கூலுக்கு, இருக்காங்க சில்ட்ரன்ஸ்லாம். நேற்று லைவ்ல கேட்டாங்க. ஆமா, பசங்கெல்லாம் எங்க அப்படி சொல்லிட்டு.
కూర్చుంటదికా.
ஊசியா அதுவும் அங்க இருக்கான்னு பாரு. வா சாவித்திரி. லைவ். நேத்து ஒரு அண்ணா கேட்டாங்க, பசங்கெல்லாம் எங்க அப்படி சொல்லிட்டு. ஹாய் ஹாய் வா.
ஹாய், இதோ வந்துட்டோம் பசங்க. ஹாய்.
தேவில எங்க? தேவி, செல்வி.
அவங்க எல்லாம் வரல, அவங்க அங்க இருக்காங்க. இது சிங்கப்பெண் பசங்க.
thanks மேம். உங்களுக்கு எத்தனை சன் மேடம்? எத்தனை சன்னா இல்ல, ஒரே ஒரு பையன்தான். பத்து மாசம்தான் ஆகுது குழந்தைக்கு. ஆனா பெரிய பொம்பளை வரல, நான் சின்ன பொண்ணுதான். ஹாய் குட்டி பாப்பா, என்ன படிக்கிறீங்க சொல்லுங்க.
நைன்த் நைன்த் படிக்கிறேன்.
இப்படிக்கா வாங்க. நீங்க எந்த ஊரு?
ஆனா நைன்த் படிக்கிறேன்.
நாங்க செய்யார்.
நாங்க செய்யாறு, செய்யாறுல ஒரு சின்ன கிராமம் பைங்கினர்.
வா தேவி வா. இன்னைக்கு பசங்களுக்கு எல்லாரும் மதியம் தான் ஸ்கூல், அதனால இருக்காங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பாப்பாவை தூங்க வச்சாச்சு எப்படியோ. பாப்பாவுக்கு சளி பிடிச்சிருந்ததால இன்னைக்கு குளிக்க வைக்கல, அப்படியே தூங்க வச்சாச்சு யானையில போட்டு. நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்? திருவண்ணாமலை மாவட்டம், செய்யார் வட்டம். தேவி இங்க வா.
என்ன லைவா?
நான் ஆட்டுறேன் பாப்பாவை, நான் ஆட்டுறேன் பாப்பாவை.
பாட்டா?
சுட்டி குழந்தாய் இன்னைக்கு ஸ்கூல் இல்ல, மதியம் தான் ஸ்கூலு. சாவித்திரிக்கு தேவிக்கெல்லாம் மதியம் தான் ஸ்கூலு.
யார் வந்திருக்காங்க?
ஆமா, காஞ்சிபுரம் பக்கம் செய்யார் தான். ஆமா, காஞ்சிபுரம் பக்கத்துல ஒரு செய்யார் இருக்குல்ல, அது அந்த செய்யாருக்கு பக்கத்துல ஒரு சின்ன கிராமம். மதியதான் பாடசாலை. ஆமா, மதியம்தான் பாடசாலை. அவ்வளோ தமிழ்ல பேசுறீங்க. தாங்கள் எந்த ஊரில் இருக்கிறீர்கள்? அதான் சொன்னேனே செய்யார். என்னுடைய பெயரை விரிவாக சொல்லுங்கள் நிதானமாக. திகில் பாண்டி.
திகில் பாண்டியா? திகில்.
யார் அது குளிக்காத நபரா?
ஓயா.
தேவிகா, நீயே என்ன வழி இதுல
மதியமா ஸ்கூல் போறாங்கல்ல, அதனால மதியமா குளிச்சுட்டு போவாங்க.
ஏய் போங்க, நீங்களாம் எதுவுமே பேச.
இப்ப விளையாடி இருந்தாங்க, அதனாலதான். சின்ன பசங்கள மதியமா குளிச்சுட்டு ஸ்கூல் போவாங்க.
யார் அது குடிக்காத நபர்?
நம்ம லைவுக்கு வரவங்க லைக் போட்டுட்டு
அது என்ன வடிக்குதுடா?
ஆ.
வாங்க. எங்களுக்கும் கொஞ்சம் என்கரேஜா இருக்கும். லைக் போடுங்க. என்ன சிரிக்கிற? வா செல்வி.
லைவுக்கு வானா நாங்க வருது.
ஏய் இங்க வா.
அங்க நான் வரலவா?
லைவுக்கு வரவங்க லைக் போட்டுட்டு வாங்க.
அஞ்சு பேர் பாரு.
நெட் இருந்தா நானும் லைவ் வந்து சாட் பண்ணுவேன்.
ஒரு
இப்பதான் பசங்க ஐந்து வயது ஆனால் பள்ளியில் சேர் அப்படின்னு ஒரு இது மாதிரி வந்தாங்க செல்வி.
எப்பா?
கூட்டம் போட்டு இப்பதான் நம்ம பசங்களாம் இருந்தாங்க ஸ்கூல்ல இருந்து.
ம், சரி.
ஆ ஆ
இந்த லைவ்ல போட்ட இப்பதான் வீடியோ.
ஆ.
ஐந்து வயது ஆனால் பள்ளியில் சேர் அப்படின்ட்டு.
அதான் அஞ்சு வயசு ஆனா பல் பள்ளிக்கூடத்துல.
ம். நம்ம லைவுக்கு வரவங்களாம் லைக் போட்டுட்டு வாங்க.
ஆமா, எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அதெல்லாம் பண்ணிட்டு வாங்க.
ஒருத்தர் உள்ளே.
போயிட்டாங்க. வருவாங்க வருவாங்க. அவரு உறங்கிட்டாரு அவரு.
மோகி அவரு.
மோகி அவர்கள் தூங்கி கொண்டிருக்கிறார்.
லைவுக்கு வரவங்களாம் லைக் போட்டுட்டு வாங்க.
லைக் போடுங்க.
இன்னைக்கு வந்து ஒரு மூணு நாலு பசங்க வீட்லயே தான் இருக்காங்க, மதியமா ஸ்கூலுன்றதுனால.
ஆ ஆ, மதியம் எங்களுக்கு ஸ்கூல்.
ஒரு மேடம் காலேஜுக்கு போல இன்னைக்கு, லீவ் போட்டாங்க. அந்த மேடம் உள்ள போயிட்டாங்க.
ஐ,
அவங்க அவங்க வரமாட்டாங்களாம்.
அதுன்னு நினைச்சுக்காதீங்க, பச்சை கலர் ஜீனிச்சா.
இது கிடையாது, ஸ்கூல் தான் படிக்கிறா, நைன்த்து தான். அதோ இருக்காள், அவ தான் காலேஜ். இன்னைக்கு லீவ் போட்டா, கட்டஸ்டா காலேஜ.
அதான் அதான்.
ஏய், தாத்தா மேல விளையாடுது தாத்தா பாவம்.
அப்போ சாரிடா.
நம்ம லைவுக்கு வரவங்க லைக் பண்ணிட்டு வாங்க.
எத்தனை பேர் இருக்காங்க லைவ்ல?
மூணு பேரு
மூணு பேர் இருக்காங்களா?
யார் அது? ஹலோ சே
வருவாங்க லைவுக்கு.
உங்கள் தண்டே செய்யா.
இது குளிக்காத நபர்.
யார் அது?
அவளுக்கு ஒரே ஷேமிங்கா ஆயிடுச்சாம்.
தெரியா?
யார் அது குளிக்காத நபர்னு அனுப்பவே. தேவிகாக்கு.
ஏய், அந்த தீம
ஏய், நீ மதியமா குளிச்சுட்டு பாப்பா, இதுல என்ன இருக்குது?
கரெக்ட்.
மதியமா குளிச்சுட்டு பாப்பாரு. மதியம் தானே ஸ்கூல் உனக்கு. ஃப்ரெஷ்ஷா குளிச்சுட்டு கிளம்புவா தேவி.
ஐயோ.
லைவுக்கு வரவங்களாம் லைக் போட்டுட்டு வாங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அக்கா சதீஷ் உண்டா சொல்ல.
ஊரு பேரு மேல்மருவத்தூர். உங்க ஊரா?
உங்க ஊரா?
உங்க ஊர் வந்து மேல்மருவத்தூரா? கோமதி?
அக்கா சதீஷ் உண்டா சொல்ல லைவ்ல.
ஆ. சதீஷா?
அது அத்தை சொன்ன மனசுல.
சொன்ன மனசா?
அ அ சதீஷ்ல யாரும் இல்லம்மா. சதீஷ்ல யாரும் இல்ல.
சரி.
அது அக்கா ஏதோ.
ஒரு சூசைன்னு
ஆனா அவன் கூட பாக்குறான் லைவ்.
ஆ அது
சதீஷ் லைக் பண்றான், கமெண்ட் பண்றான். பண்றான்.
செல்வி நாயுடு இரு, நாளைக்கு உன்னை காட்ட சொல்றேன். உங்க அக்காவை மெசேஜ் பண்ணி செல்வி எடுத்துன்னு போய் காட்டுங்க அப்படின்னு சொன்னா காட்டுவாங்களா? அப்போ அப்போ ஐடி பண்ணுவாங்க.
ஆ. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நாங்க காலையிலே சிக்கன் குழம்பு ஒரு வெட்டு வெட்டியாச்சு. ஆமா, ஞாயித்துக்கிழமை வந்து கவுச்சி எதுவும் சாப்பிடல. சிக்கன், மட்டன் எதுவுமே சாப்பிடல. அதனால இன்னைக்கு புதன்கிழமை காலையிலே போய் சிக்கன் எடுத்துன்னு வந்து செஞ்சு நல்லா சாப்பிட்டாச்சு. லைவுக்கு வரவங்களாம் லைக் போட்டுட்டு வாங்க. ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒண்ணு போட்டிருப்பேன். இந்த சிங்கப்பெண்ணை பத்தி. அது நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அது நானா ஓனா டக்குன்னு யோசனை வந்தது. ஏதோ ஒண்ணு பேசுனேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்க பார்த்துட்டு. எங்க வீடியோலாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Village Girl வீடியோலாம். வா செல்வி.
நான்லாம் வரல சூ
சி வா.
ஐயோ நான்
<laughs> லைவ் மெசேஜ் பண்ணுவாங்க அவ்வளவுதான்.
காமெடி பண்ணிட்டான் சதீஷ்
சதீஷ் இல்ல யாரும் வரல செல்வி.
வரலன்ட்டு கூட ஆனா சூசர் தானே.
ஆ வாட் சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணா? ஆ.
நியூ சப்ஸ்கிரைபர் நேற்று చేసినాడు కావాలా.
ம். நம்ம லைவுக்கு வரவங்களாம் லைக் போட்டுட்டு வாங்க. கமெண்ட் பண்ணுங்க.
ம், என் தங்க பிள்ளை இது எப்படி தூங்குது
மொத்தமாக
నువ్వు వచ్చి చూడవా, నువ్వు వచ్చి చూడవా? అది చూడు, నీతోనే ఉన్నది.
யாருன்னு தெரியல.
அதுக்கு லாஸ்ட்ல வந்தது.
ஒரு யாரும் தெரியல அனுப்பிச்சேன்
ஏய், இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
ஒரு லேக்கா தண்ணியமா.
இன்னும் யாரும் வரல லைவ், எல்லாரும் போயிட்டாங்க. வருவாங்க வருவாங்க.
நாங்க எப்பனா குளிப்போம், எப்ப
போயினரா?
ம்.
குளிப்போம். என் லைஃப்.
ஒரு போயிட்டாரு. அது வச்சுட்டார் மழை வத்தல் ஒரு இல்லை.
யார் யாரோ யார் அது
நம்ம மே மாசத்துல அந்த பனங்காய்க்கு போற வீடியோ அதெல்லாம் மேக் பண்ணி போடணும் தேவி.
சொல்லும். அங்க அரகத்தெல்லாம் கூட காமிக்கணும் அப்படியே.
என்ன சொல்ற? ம். நான் மே மாசம் வந்து எவ்வளவு பனங்காய் துண்ணுவான்.
ஆமா.
செம்ம ஜாலியா இருக்கும்.
செம்ம பணகாத்தணும். ஆ தினோசங்கா.
வாங்க பிரியா.
பிரியா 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 என்னடா பிரியா பிரியா வாங்கடா பிரியா.
பிரியா. பிரியா. சாவித்திரி தான் கூப்பிட்டா வருது.
ஆ ஆ.
சாவித்திரி.
திரி அது அது அது
வா சாவித்திரி, உனக்கு ஒரு கமெண்ட் போடுவாங்க வா.
இருங்க, இப்பதான் நான் மூச்சை கழிச்சு வந்தேன்.
திரி நான் ஃபோர். ஏய் ஃபேஸ் காட்டுறி,
இப்பதான் மதியம் குளிப்போம், யாரும் தப்பா கமெண்ட் பண்ணாதீங்க.
ஃபேஸ் காட்டு.
அது சீவிமே.
ஏய்
ஆமா, நீயும் காட்டுக்கோ.
வாங்க சாவித்திரி.
சாவி ஃபோர்.
சாவித்திரி ஃபோர், சாவி ஃபோரா?
இல்ல, விளக்கு திரி ஃபைவ்.
சாவி ஃபைவ்.
விளக்கு திரி.
ரெண்டு லைக் போட்டுருக்கீங்க, ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு லைக் போட்டுருக்கீங்க.
ரீச்சா
கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்பதான் எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
கமெண்ட் பண்ணுங்க.
இருங்க, இதை கொலை பண்ணிடுறேன்.
ஆ ஏய்
புரியல. என்ன புரியல? யாருமே கமெண்ட் பண்ணல, புரியலையா?
ஆஹா அதோ ஒரு மேலே உண்டாரு.
ரெண்டு பேரு.
ரெண்டு பேர் இருக்காங்க இருக்காங்க.
யாரும் எதை குளிக்காத குளிக்காத இருக்குது.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இன்னும்
அம்மா இது ஏன் ஒரு பக்கத்துல இருக்குதா?
மோகி பாப்பா வேற தூங்குது.
ஐயா
எல்லாரும் லைனுக்கு வரணும்னா லைக் போட்டு வாங்க.
மோகி பாப்பாவுக்கு சரியான தூக்கம் வந்துச்சு.
நான் பாரு இப்ப பாரு கோ இருக்கா, நாங்க ப- பன்னெண்டு மணிக்கா குளிச்சுட்டு வரோம். நான் பாரு எப்படி கெத்தா வரும் பாரு. நாங்க கிளம்பி
ஆ.
அப்ப சொன்னது நீங்க
திகில் பாண்டி அவருக்கு தான் தெரியும் குளிச்சுட்டு வந்தா எவ்வளவு அழகா இருக்காங்கன்னு. தேவி அப்படியே செம்ம அழகாயிடுவா குளிச்சுட்டு வந்த உடனே.
ரெமினி
ரெமினி அது
ரெமினில பேசுவேன்.
ரெமின்ல விட ஆமா.
வேற லெவல்ல இருக்குது. எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்க.
லே பைத்தியம், ரெமினிய. கோ, இது ரெமினி தானக்கா? இது ரெமினி தானே?
தெரியலையே யார் போட்டது.
நானே நான்.
இது சுடு, இது ரெண்டு
ஏ, இதுல ரெமினி, இது நார்மல்.
ரெமினி நீ
ஏங்கா?
కట్ట పైసలు
பாரா, எல்லாத்துலயுமே நான்
ரெமினியே உனக்கு பேசுறதுலாம்
இது కట్ట పైసలు.
கேறது இல்ல.
அது பீரோல உள்ளதை சுடுக்கா.
எதுல?
கட்டப்பை నా దగ్గర ఇది లేదు.
எல்லாத்துலயுமே இருக்குது. ஆனா நான்
బీరోలోనే ఉంటే ఉంటది.
ஒரு
ஒருத்தர் தான் இருக்காங்க லைவ்ல.
ஒருத்தர் தாங்க இருக்காங்க. இது கொஞ்சம் அக்கா, இது கொஞ்சம் கொஞ்சம்
ஏங்கா? ஆங்க்கா, அயன் பண்ண சட்டவே மொத்தமே. ஆ ஆ, சரி சரிக்கா. ஆ
అమ్మా కొరగట్టిన అమ్మాయి
கொரகத்துது எலி.
కొరగట్టిందే బదనే చూసిన యా మీడవా
ஆ லைవ్ వేస్తాండాక.
Live video.
బదనే నిల్సు வந்து கால்ல கண்ணாச்சு பறகுது ఆ எலி.
ஆ வச்சுட்டேன்னா.
చిన్నదిగా అమ్మ తుండి எலி.
పొదిగిస్తా పెరయా. ఇప్పుడు అమ్మలే, అమ్మ ఉంటేనే తీసేస్తాను. అమ్మ సెరువు పనికి పోండది. నేను అదే చెప్తున్నా, అమ్మ రాని, అమ్మ అంటే కానీ నిన్న అమ్మ బాగా కావాలంటే
ஆவது உங்க கையில வந்து மாட்டிக்கின்னு.
ఆ எலி தம்மா துண்டு எலி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் எங்க வீட்டுல.
కావాలని
சின்னோண்டு இம்மா தோண்டு தான் இருக்குது. அது கரெக்டா காலைல நான் பல்லு விளக்கிட்டு வந்து தண்ணி குடிக்கிறேன். குடிக்கும் போது காலை வந்து அப்படியே சொரண்டுது. காலை வந்து அப்படியே சொரண்டு சொரண்டு சொரண்டுது. எம்மா துண்டு. ஆ ஏமா நகர்லேதுமா இதா புடி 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 புடி.
சீதா, சீதா, யார் கூப்பிட்டாங்க?
யாரும் இல்லையா?
இங்க வா, வெளியே வா.
என்னது?
இந்த டீச்சர் எழுதி கூப்பிடுறாங்க, வா.
ஆ இதோ வரேன் வரேன். இந்த செல்லு. లేదు மாமா.
நம்ம எத்தனை பேருன்னு சொல்லுமா, எழுதி.
ஆ
ஹரிகிருஷ்ணன் சீதா. ஆ.
பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டு.
மூணு பேர்
ஆ
அவங்க
அவங்க வந்து அக்கா வயசு.
அதான்
இங்க
உங்க ஃபேமிலி தனியா தனிதான்.
ஆமா, தனியா.
சரி, எங்க இப்ப அவங்க இப்போதைக்கு அவங்க அம்மா அப்பா இல்லாத போது இந்த வீட்டுல எழுதிங்க. இப்ப அவங்க ஃபேமிலியா இருக்காங்க இல்லையா, அது தனியா போட்டுக்கலாம். சாந்தி
பார்த்திபன் அஞ்சலி,
தேவிகா
செல்லையன் சாலமன்
செங்கல்வராயன் எம்பெருமான் செல்வி பிரியா ரமா ராகேஷ் குமாரி மணி சஞ்சய் முருகேசன் கீதா கார்த்திகா.
இல்ல, இவங்க ரெண்டு பையன், ரெண்டு பையன் பட்டுமா. இந்த முருகேசன்றவன் வந்து ரெண்டு பையன், கார்த்திக் அப்புறம் ஆனந்த்.
ஆனந்து ஆனந்து பட்டுமாங்கம்மா.
அவங்க தனியா
கவிதா படிக்கிறா.
இவங்க ஃபேமிலி தனியா.
ஆ, சரி, அது கரெக்ட். இவங்க வந்து பெரியவங்க கூட அது போட்டுக்கிறோம். கார்த்திக் சுமதி அவங்க பையன் வந்து
வந்து
ஹலோ, யாரு நீங்க எல்லாரும்?
Hi friends.
ஆனந்த்ராஜ் பத்மினி சஜிதா
Hi friends.
அவங்க அஞ்சு வயசு ஆயிடுச்சு. இல்லன்னு தான் சொல்றாங்க, நாலு வயசு தான் சொல்றாங்க. கார்த்திக் அஞ்சலி
ஏய் சத்தமா பேச்சு.
ஷேர் டேட் ஆஃப் பர்த் போட்ட போன வாட்டியே இப்ப இருபத்தொன்னுன்னு சொல்றாங்க.
சரிங்களா? இவங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் மட்டும் இருக்காங்க. இல்ல, இந்த வருஷம் தான் இவதான் சாவித்திரி. இந்த வருஷம்
இவங்க அண்ணன் தான் யுவராஜ்.
ஆமா. கார்த்திக் கௌசல்யா கிருத்திகா தனஞ்சயன் இருக்காங்க. எம் முனுசாமி இருக்காங்க. முனுசாமி இந்திராணி வேல்முருகன் லட்சுமி
இருக்காங்க.
அவங்க யாரு கூட இருக்காங்க?
முனுசாமி உமாந்தேவி.
அவங்க பேரு?
எத்தனை பேர் இருக்காங்க லைவ்ல? ஒருத்தர் தான் இருக்காரு.
படிச்சுக்கிறாங்களா? கையை போடுவாங்களா பாரு.
ஐயோ, டீச்சர் வேற.
ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா நீ?
என்ன மெசேஜ் வந்திருக்கு?
பாரு, இன்னசென்ட் கேர்ள்ல இருந்து எதுனா வந்திருக்கா?
லைவ்ல என்ன பண்ற? நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்ல புடி.
போடுறா இது.
ஓகே. ம் தெரியல யாருங்க.
வாட்ஸ்அப்ல இருந்து வந்து பசங்க நேத்தா லைவ் நேத்தா
வாட்ஸ்அப் மெசேஜ் வந்திருக்கு. அஞ்சு பேர் இருக்காங்க.
போயிட்டு வரேன்.
இதாம்மா.
யாருங்க? அஞ்சு பேர் இருக்காங்க. இது யாரு வாட்ஸ்அப் மெசேஜா?
ஆ. யாருன்னு தெரிஞ்சவங்க இருக்கும். நம்பர் எந்த ரீசெட் ஆயிடுச்சுல்ல.
அத ஓய் லைவ்ல என்ன
நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ம் ம்
யாருன்னு தெரியல. எழுபத்தி ஏழு நம்பர் எல்லாம் ரீசெட் ஆயிடுச்சு. நம்பர் யாருன்னு தெரியல.
யாருன்னு
லைவ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, யாருன்னு சொல்லுங்க.
ஆ யாருன்னு சொல்லுங்க. இந்த மொபைல் வந்து ரீசெட் ஆயிடுச்சு. அந்த நம்பர் யாருதுன்னு தெரியல சரியா.
அதான்.
தெரியல, அதனால நீங்க வந்து இங்க சொல்லுங்க நீங்க.
லைவ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க.
என்ன?
ம்.
வீட்டு பக்கத்துல
அது வந்து இவங்க வீட்டுல இருக்கிறாங்கம்மா. எங்க அம்மா வீட்டுல இருக்கிறாங்க. இந்த பொண்ணு சுத்தி காட்டு அவங்க வீட்டுல இருக்கிறாங்க. அவங்க இங்கேயே இருப்பாங்களா, பெரும்புத்தூர் போவாங்களா தெரியல.
யாரும் ஒருத்தவங்க வாட்ஸ்அப்பில் கமெண்ட் இது பண்ணிருக்கு, யாருன்னு தெரியல, கமெண்ட் பண்ணுங்க.
அதான் அவங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்களாம்மா. அவங்க பெரும்புத்தூர் இருக்கிறாங்க, சாப்பிட்டு போயிடுறாங்க. இன்னும் நேரில் இப்போல்லாம் இருக்குதுங்கம்மா.
எத்தனை பேர்?
ரெண்டு பேரும் உண்டாரு லைவ்ல.
இல்ல, கூப்பிடுறம்மா.
அவங்க கமெண்ட் பண்ணல யாரும்.
ஆ.
ம் ம். அவங்க ஆயா.
<laughs>